முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல மோடி அவர்கள் பேரை வெளிப்படையா சொல்றதா இருக்கட்டும், இதற்கு முன்னாடி விஜய் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டுல இருந்தாரு. தொடர்ச்சியா விமர்சனம் வைக்க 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 அவரு மற்றவர்களுடைய விமர்சனத்தின் மூலமாக தன்னுடைய நிலையை வந்து மாற்றிக்கொள்றாரா?
மோடி பேரை சொல்றதுக்கோ, ஸ்டாலின் பேரை சொல்றதுக்கோ ஏன் தயங்கணும்? நேரடியாக எந்த குற்றச்சாட்டையும் அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால வந்து ஒருவேளை அவருக்கு பயமா இருக்கா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எழும்போது, நான் எதுக்கும் பயந்தவன் கிடையாதுன்னு காமிக்கிறதுக்காக நேரடியா பெயரை சொல்றார். அதாவது திமுக அரசை வந்து அட்டாக் பண்ணார். மன்னர் ஆட்சி, ஒரு குடும்பத்தின் ஆட்சி, அது வந்து சீரியஸான அட்டாக். அதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னன்னா, அவர் வந்து பாஜகவையும் அட்டாக் பண்ணார்ன்றது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா அவருடைய நோக்கம் என்னன்னா,
Milky Mist, sweet and condensed milk.
இப்ப திமுக பாஜக வந்து கூட்டணியில இருக்காங்க அல்லது மறைமுக டீலிங்ல இருக்காங்க அப்படின்னு விஜய் அவர்கள் அந்த ஒரு நெரட்டிவை செட் பண்றதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு சார்?
திமுகவின் பாஜக எதிர்ப்பு என்பது ஒரு போலியான வேடம். அது வந்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர் கரண்டா ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு சொல்றது மூலமாக திமுக கூட்டணி கட்சிகளிடையே ஒரு சந்தேகத்தை உருவாக்க பார்க்கிறாரு. இப்போ மோடி எதிர்ப்பை தான் தீவிரமா கையில் எடுக்கிறதுனால இந்த மாதிரி திமுகவை வந்து பாஜகவோட ஒரு அண்டர் கரண்டா ஒரு சீக்ரெட் கனெக்ஷன்ல இருக்காங்கன்னு சொல்றது மூலமாக திமுக கூட்டணி இருக்கிற காங்கிரஸையோ இல்ல வேறு பலருக்கோ ஒரு தூண்டில் போடுகிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப விஜய் அவர்கள் சொல்லக்கூடிய விமர்சனத்தின் மூலமாக ஒரு சலசலப்பு ஏற்படுமா திமுக கூட்டணிக்குள்ள?
வந்து ஒரு 2-3 கட்சிகள் இணைந்தால் அவருக்கு ஒரு வலு சேர்க்கும். அவர் தலைமையில ஒரு கூட்டணி அமையும் இல்லையா? அதுக்காக திமுக கூட்டணியில் ஏதாவது ஓட்டை போட முடியுமா என்று பார்ப்பதற்காக அவர் முயற்சி பண்ணார்.
2026 அப்படின்றது வந்து திமுக வர்சஸ் தவெக இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நடுவில் அதிமுக வந்து ஒரு கன்சிடரே பண்ணல அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாமா இது?
அதிமுக அவர்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதிமுகவும் இனிமே இங்க வர முடியாது. சீமானே உள்ள வர முடியாது இனிமே தவெகவோட கூட்டணிக்குள்ள. ஏன்னா
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசும்போது பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் இவங்க எல்லாரையும் வந்து பாராட்டி சில விஷயங்களை பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய தொண்டர்களையும் வந்து இழுக்கிறதுக்கான வேலையும் அங்க நடக்குதா?